இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் வந்துடுவோம். ஸோ இன்னும் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஏதோ பிரச்சனை போல் இருக்குது, ஒரே டிராஃபிக்காக இருக்குது. நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓவராக சைடு எடுத்துட்டாரு போல் இருக்குது. சைடில் இருக்க காம்பவுண்டில் முட்டிருச்சு. பார்த்துவானே பார்த்துவானே, கொஞ்சம் பொறுமையாக வர்றது இல்லையா, இப்படி முட்டை வச்சுட்டியே. சரி சரி பார்த்து எடுத்துகிட்டு கிளம்பு. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வேல்முருகன் பஸ்ஸில் மதுரை ட்ரிப்பு தான் அடிக்க போகிறோம். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா பேசஞ்சர்ஸ் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம எப்படா வருவோன்னு காத்துட்ருப்பாங்க. நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக போய் அவங்கள பிக்கப் பண்ணிவிட்டு கிளம்புவோம். என்னடா அது பேசஞ்சர்ஸ் ஆளை காணோம், என்னடா எவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்ட் அது, சுற்றிக்கிட்டே இருக்கு, பேசஞ்சர்ஸே காணோம், பஸ்ஸை கூட ஒன்றுமே காணோம். ஒருவேளை அந்த வெளியே டிராஃபிக்கில் எல்லா பஸ்ஸும் மாட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். சரி, அவங்க எப்போ வருவாங்கன்னு தெரில. நம்ம பார்த்தீங்கன்னா பேசஞ்சர்ஸ் இருக்க இடத்துக்கு வந்தாச்சு. நம்ம பேசஞ்சர்ஸ் எல்லாம் நம்ம பஸ்ஸு எப்போ வரும்னு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க போல இருக்குது. ஸோ நம்ம அவங்கள ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வைக்க வேணாம். போகிறோம், பேசஞ்சர்ஸ் ஏற்றுறோம், கிளம்பிக்கிட்டே இருக்கோம். ஏறு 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 ஏறு, மதுரை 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 மதுரை, ஏறு ஏறு ஏறு, வேகமாக ஏறிக்கிங்கப்பா. நம்ம பஸ்ஸுக்குன்னே ஒரு செம்ம ஃபேன் பஸ் இருப்பாங்க போல இருக்குது. ஏன்னா பஸ்ஸு ஓட்டுறது நம்மளாச்சே, இருக்காமல் இருக்க மாட்டாங்களே. சரி, நம்ம பேசஞ்சர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக பஸ்ஸில் ஏறிட்டாங்க. ஸோ நம்ம பஸ் எடுத்துகிட்டு கிளம்புவோம். பேசஞ்சர்ஸ் எல்லாம் நல்லா கேட்டுக்கங்கப்பா, மறக்காமல் டிக்கெட் எடுங்க. போகிற வழியில் செக்கர் வந்து செக் பண்ணி பிடிச்சாங்கன்னா 500 ரூபா ஃபைனை போட்டுருவாங்க. ஸோ மறக்காமல் டிக்கெட் எடுத்துக்கோங்க. எல்லோரும் சீட்டில் உட்காருங்க, யாரும் படிக்கட்டில் நிற்காதீங்க. சொன்னால் கேட்டுக்கோங்க, இல்லைன்னா வருத்தப்படாதீங்க, பார்த்துக்கோங்க. இங்கே என்னாச்சு? என்னடா அங்கே ஒரு டிராஃபிக் இங்கே ஒரு டிராஃபிக்கா? சும்மா டிராஃபிக் பண்ணுறதே உங்கள் வேலையாக போச்சாடா? ஆஹா, அதே டிராஃபிக் தானா, இன்னும் கிளியர் ஆகலையா? அட சாமியோ, யார் அவன் இன்னும் பஸ் எடுத்துகிட்டு போகாமல் என்ன பண்ணிட்டு இருக்க? பஸ்ஸை போட்டு ஓடிட்டானோ? என்னதான் பண்ணுறான்னு தெரியல. இங்கே பாருங்க, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு பஸ் எடுக்க வேண்டியதாக இருக்குது. காவாக்குள்ளே விழுந்துருவோம் போல இருக்குது நம்ம பஸ்ஸு. கொஞ்சம் சீக்கிரமாக இந்த டிராஃபிக்கை கிளியர் பண்ணால் நல்லாயிருக்கும். சரி ஓகே, பெட்ரோல் பங்க் வந்தாச்சு, டீசல் அடிச்சுட்டு போயிடுவோம். காலையில் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அண்ணே அண்ணே என்ன பண்ணுறேன்னா டேங்கை ஃபுல் பண்ணிடுனே. ஆமாண்ணே.
A few minutes later.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம டீசலை போட்டாச்சு. என்னடா இது இவ்வளோ விலை விற்கிறீங்க, இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா டீசலும் பெட்ரோல் விலை வந்துடும் போல இருக்குதே. இப்படி இருந்தால் எப்படி வண்டி ஓட்டுறதுன்னு தெரில. சரி, நம்ம என்ன டீசலை அதிகம் பண்ணிட்டாங்கன்னா பேசஞ்சர்ஸ் டிக்கெட் ப்ரைஸ் அதிகம் பண்ணிட வேண்டியது தான். வேறு என்ன பண்ணுறது, வேறு எதுவும் பண்ணுறதுக்கு வழி கிடையாது. இதெல்லாம் நினச்சி நம்ம டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்கக்கூடாது. அது பாட்டுக்கு நடக்கிறது நடக்கட்டும், நம்ம பாட்டுக்கு ஜாலியாக பாட்டை போட்டு கேட்டு போவோம். இவங்க வேறு பஸ்ஸுக்குள்ளே கச்சா முச்சா கச்சா முச்சான்னு கத்திக்கிட்டே இருக்காங்க, என்ன தான் பேசுவாங்கன்னு தெரில. பாட்டை போட்டு விட்டாலாவது கொஞ்சம் நேரம் அமைதியாக இருப்பானுங்க, நம்மளும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவோம். அண்ணே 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 கொஞ்சம் பொறுனே பொறுனே பொறுனே, ஓட்டை எடுத்துக்கிறேனே. இப்போ நல்லா ஒரு போல இருக்குங்க. இன்னும் ட்ரெயின் வேறு போகுது, கரெக்ட் டைம் போயிடுச்சுங்க.
ஓகே ஓகே, நம்ம வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டியதில்லை. அது பாட்டிக்கு வந்தோம், அது பாட்டி கேட்டை திறந்தாங்க, முடிஞ்சிச்சு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஹைவே வந்தாச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா டோல் வந்துருச்சுல்ல, அப்போ ஹைவே வந்துருச்சுன்னு அர்த்தம். இவங்க வேற ஊரில் இல்லாத ஒரு ரோடை போட்டு விட்ருக்க மாதிரி இவ்வளோ காசு கேட்குறாங்க. சரி என்ன பண்ணுறது, நல்ல ரோட்டில் ஓட்டினோம்னா காசு கொடுக்கணும் போல இருக்குது. நம்ம உள்ளூருக்குள்ளே குண்டும் குழியுமான ரோட்டில் ஓட்டி ஓட்டி முதுவெல்லாம் வலிக்குது. சரி கொஞ்ச நேரத்துக்கு நல்ல ரோட்லேயே காசை கொடுத்து ஓட்டுவோம். இதுலேயும் ஒரு யூஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சீக்கிரமாக ஊர் போய் சேர்ந்துருவோம். நம்ம உள்ளூருக்குள்ளே ஓட்டிக்கிட்டு இருந்தோம்னா ரொம்ப நேரம் டிராஃபிக்லேயே நின்று காலம் போயிடும். இப்படி வந்து ஹைவேஸில் ஓட்டினோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக போயிடலாம்ல. என்னவங்க குறுக்கு இப்படி நிற்கிறாங்க? ஓ வண்டி வண்டி அடியா வண்டி அடியா, ஆறுன்னு அடிச்சுட்டே இருக்கணும் இல்லையா? நவரு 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 நவரு. ஓ பிங்க் கலர் பஸ்ஸு வழிய ஓடியா. லெஃப்டடு லெஃப்டடு லெஃப்டடு. ஏ எடுக்கையா இல்லையா? எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. முன்னாடி போயா வேகமா, திருப்பியா வண்டியா, திருப்பு திருப்பு திருப்புடா டேய் திருப்புடா. திருப்ப மாட்டேங்கிறாங்க, வழிய விட மாட்டேங்கிறாங்க. எடுப்பான்னு நினைக்கிறேன். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இந்த ஹைவேஸில் வந்து டக்கு டக்குன்னு எதுவும் பண்ண முடியாது. கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் தான் நமக்கு வழி விடுவாங்க. எடுப்பான்னு நினைக்கிறேன். எப்படியும் எடுக்கலான்னு இல்லையான்னு பார்ப்போம். எடுக்கிறேன் எடுக்கிறேன் நினைக்கிறேன். யாரும் அடிச்சுக்கிட்டே இருக்கு, எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஒரு ரோடு எடுத்துட்டான் பாருங்க. அவ்வளோதான். எப்படி பார்த்தீங்களா, எப்படி எடுத்தான் பார்த்தீங்களா? இந்த மாதிரிலாம் பண்ணாதான் நமக்கு வழியே விடுவாங்க. இல்லைன்னா நீ பாட்டுக்கு இங்கே போடான்ட்டு அப்படியே விட்டுருவாங்க. இங்கே பாருங்க, முன்னாடி கூட ஒரு பஸ்ஸு போயிட்டுருக்கா பார்த்தீங்களா? ஆறு அடித்தாதான் வழியை விட்றாங்க, இல்லைன்னா வழியை விட மாட்டாங்க. வர வர ஹைவேஸில் கூட டிராஃபிக் அதிகமாகி போச்சுங்க. நம்ம பாட்டுக்கு ஓவர்டேக் எடுத்து போய்கிட்டே இருக்கணும். வழியை விடு வழியை விடு வழியை விடுங்கயா, வழியை விடுங்கய்யா, போ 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 போ. யோ நீ என்னையா ரெட் கலர் பஸ்ஸு வழியை விட்றியா இல்லையா? இந்தா போயிட்டான் பாருங்க. போ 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 போ. அப்படி தான் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஹைவேவை கிராஸ் பண்ணி சிட்டிக்குள்ளே வந்தாச்சு. இனி கொஞ்சம் தூரம் தான் வண்டி ஓட்டிக்கிட்டே போயிட்டு வந்தோம்னா பஸ் ஸ்டாண்டு வந்துடும். முன்னாடி என்ன டிராஃபிக்காக இருக்குது, எங்கே பார்த்தாலும் டிராஃபிக்காக பண்ணி வச்சிடறாங்க. ஒரு வேளை சிக்னல் எதுவும் வருதோ? ஆமாங்க சிக்னலு தாங்க. சரி சரி நிற்போம். எல்லா சிக்னலையும் மாட்டாமல் வந்தோம், இந்த சிக்னலை மாட்டிட்டோம் பார்த்தீங்களா? இப்போ தான் சிக்னல் போட்டிருப்பாங்க போல இருக்குதே. அப்போ ரொம்ப நேரம் லைனில் நிற்கணுமா? அடே எடே சீக்கிரம் எடுத்து விடுங்கடா, அங்கே ரோடே காலியாக தானடா கிடக்குது, எவனுமே கிராஸே பண்ணலையேடா. ஏதோ 2 பஸ்ஸு கிராஸ் ஆகுது, அது இந்த பக்கம் வர்றாங்க. எடுங்கயா எடுங்கயா, சிக்னல் எடுத்து விடுங்க. போட்டாங்க போட்டாங்க, கிரீனை போட்டாங்க. போ போ போ, நிற்காத, போயிட்டேயா, போயா போயா போயா. ஏ போயா, இனியா நீ மட்டும் நின்றுட்டே இருக்க, போயா போய் தொலையா. டேய் என்னடா நின்றுட்டீங்க? டேய் ரெட்டு போட்டுருவாங்கடா, சீக்கிரம் வண்டி எடுத்து தொலைங்கடா. என்னங்க வண்டி எடுக்காமல் நிறுத்தி வச்சிருக்கான்? என்னாச்சு முன்னாடி? அடா பாவீங்களா, என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க? அதுக்குள்ளே ஒரு சிக்னல் போடுற கேப்பில் என்னதான் பண்ணுவாங்கன்னு தெரில. இந்த பஸ்ஸுக்காரன் தான் இங்கே பிரச்சனை பண்ணி வச்சுருக்கான். முன்னாடி இங்கே பாருங்க வண்டி நிறுத்தி ஏதோ சைடில் போர்டை வேறு தட்டி விட்டான்னு நினைக்கிறேன். உள்ளே ஏதோ பஸ்ஸில் பிரச்சனை போடுது, கச்சா முச்சான் கத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னே ஏன்னே வண்டி எடுனே, சீக்கிரம் பிரச்சனையை முடிச்சு விட்டு வண்டி எடுனே, டிராஃபிக் ஆகிட்டு இருக்குது. பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோம் போல இருக்குதே. சரி சரி, அப்போ நம்ம அப்படியே மெதுவாக உருட்டிகிட்டே வண்டி எடுத்துகிட்டு போயிடுவோம். இல்லைன்னா இவங்க டிராஃபிக்கில் நம்ம மாட்டிக்குவோம். கொஞ்சம் அப்படியே ரிவர்ஸ் எடுத்து அப்படியே வண்டியை ரைட்டில் விட்டு, சாரி லெஃப்டில் விட்டு அப்படியே எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம். இவங்க எப்போ வண்டி எடுக்கிறது? அண்ணே லாரிக்காரண்ணே என் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வா, அப்படியே போயிடுவோம். இல்லைன்னா இவங்க வண்டி எடுக்க விட மாட்டாங்க. பாருங்க, பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேருந்து வர்ற வண்டி எல்லாமே இங்கே தான் வந்து நிற்கிது. நாம் ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணும்போதும் பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே பிரச்சனையாக தான் இருந்துச்சு. இப்போ ட்ரிப்பை முடிக்க போகிறோம், அப்பயும் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. என்ன தான் சண்டை போடுவாங்கன்னு தெரியல. சரி, நம்ம எப்படியோ நிம்மதியாக வந்து சேர்ந்தோமே, அதுவே போதும். ஓகே மக்களே, மதுரை வந்தாச்சு, எல்லாம் இறங்கிக்கங்க இறங்கிக்கங்க, இறங்க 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 இறங்க. மதுரை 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 மதுரை. எவனா தூங்கிட்டு இருந்தீங்கன்னா அடிச்சு எழுப்புங்க. இறங்க இறங்க இறங்க, மதுரை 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 மதுரை, இறங்கிக்க இறங்கிக்க, மதுரை வந்தாச்சு. கைஸ், நம்ம மதுரை ட்ரிப் எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி ஒரு ட்ரிப்பில் உங்களை வந்து சந்திக்கிறேன்.